அருமையான ஏரியாவில் வீச்சு வலை போட வேண்டி வந்திருக்கோம். வேலை பண்ண வீசி விட போகிறாரு பாருங்க. ஆனால் அவர் கூடிய ஏரியா ஒரு வித்தியாசமான ஏரியா. வீசுங்க. காற்று காற்று கடுமையான காற்று, கடுமையான காற்றுக்குள்ளே போட்டு நாட்டு மீன் சிலேபி பிடிக்க வந்திருக்கோம். வேல்முருகன் அங்கே நிற்காரு, ஒளிஞ்சு நிற்காரா? ஆளை காணல. ஒரு அருமையான ஏரியா. இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் நீங்கள் ஃபோட்டோ ஷூட் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஏரியாவை காட்டி தரேன் பார்த்தீங்களா? ஆனால் ஒரு ஒத்த மரம்னுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு தீவுக்குள்ளே ஒத்த மரம் மாதிரி. இது ஒரு பெரிய குளம். வலை உடைக்கெல்லாம் ஆட்கள் நிறைய ஆட்கள் வரும். அதில் தான் இந்த பீச்சில் வீசி வேலை பண்ண கூட வந்திருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கேயும் குளம், அங்கேயும் குளம், ரெண்டு பக்கமும் குளம். மீன் கிடந்து துடிச்சு கிடக்கு
மற்ற ஃபுல் டைம்
கிடக்குல. அவ்வளோ கதம்பையும் மட்டையும் மட்டும் கிடக்குல. அந்த மீன் கிடக்கு. இங்கே பாருங்கள், மீன் பிடிச்சி போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி வீசினதில் அவ்வளோ நாட்டு சிலேப்பி தான். அந்த மாதிரி நாட்டு சிலேப்பியெல்லாம் பார்த்து வருஷம் ஆச்சு. இப்போ எல்லா இடமே வளர்ப்பு சிலேப்பியெல்லாம் இறங்கிட்டு ஹைப்ரிடு இறங்கி ஏரியாவே நாசம் ஆக்கி விட்டுட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாட்டு சிலேப்பி தான். ஏன்னா இந்த மீன் என்ன பண்ணதுக்கு என்ன இந்த தண்ணி வேணா எப்படின்னா வருவேன். நாட்டு சிலேப்பி நாட்டிலே கிடக்கட்டு போ. இது நல்ல ஒரு பொட்டை. இதெல்லாம் எதுக்கு பிடிச்சி போடாரு? போ போடு. சூ அங்கே போன அறுப்பார் மீனங்களாம் கேட்பார். பார்த்தீங்கன்னா முட்டளவு தண்ணி, தண்ணிக்குள்ள இறங்கி தான் நடந்து போகணும். புதரு. ஆஹா, ஒரு வித்தியாசமான ஒரு பஞ்சு பாருங்க. பக்கத்தில் சூப்பராக இருக்குல்ல? தான் இந்த ஏரியாவுக்கு வந்தாலே வித்தியாசமாக வித்தியாசமாக ஏதாவது பார்த்துட்டே இருக்கலாம். இந்த ஒரு பெரிய பள்ளம், அங்கே மீன் எடுத்துகிட்டு இருக்காங்க. பள்ளத்துக்குள்ளேயும் அடிச்சு கொண்டு விழுந்து தான் போகணும் போல். வெளியே தண்ணிக்குள்ளே தவழ்ந்து வந்தாச்சு. கையிலேருந்து துள்ளி கீழே விழுந்துட்டு நான் மீன். ஆமாம், ரெண்டு குட்டி மீன் ஒரு பெரிய மீன். ஆமாம்,
என்ன ரெண்டையும் விட்டுட்டாங்க.
கையில் கொண்டு வந்தேன் அண்ணா, அதில் அது குண்டுக்குள்ளே இறங்கினே போயிட்டு.
அது ரெண்டையும் எப்படி விட்டாங்க?
ரெண்டும் ஒரு கையில் பிடிச்சிருப்பான்.
ஆமாம், அதான் சொல்லி சமாளிக்க வேண்டியதாக இருக்குப்பா. பிடிச்சி போட்டுக்கிற பற்றியில் கச்சா இல்லை. இது வளர்ப்பு மீன் தானே? இது நாட்டு மீன் தானா வளர்ப்பு மீனா? செல்லு அந்த செல்லு கொண்டு வரல. சில இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருந்திருக்கும் ஏரியா. எங்கே தூக்காரு வலையை தூக்கிட்டு ஓடாரு ஒரு மாதிரி. இது பெருசாக பார்த்துட்டாரா?
காற்று அங்கே அடிக்கலண்ணா, இப்போ வீசுங்கண்ணா. இப்போதான் கடுமையான காற்று அடிக்குது. வேல்முருகண்ணா, ஒரு வலையை விட்டு வளைச்சா எப்படிண்ணா? விட்டாச்சோ? வலை விட்டு அவ்வளோ மீனை பிடிச்சா வீச்சில் போட வந்திருக்கீங்களோ? என்ன வீச பாருங்க, எப்பா வேற லெவலு அடிச்சு. வேலை பண்ண ஒரு இடத்துக்கு வந்தாலே மாசம் ஒரு மீனையும் விட மாட்டார், எல்லாத்தையும் மொத்தம் வழி தள்ளிடுவார். கிடக்குது பெரிய பெரிய கட்லாக்கு ரோகெல்லாம் இங்கே தான் கிடக்குது.
பாசில இருக்கிறேன் பையன் பாசி விளையாடுறோம்.
என்னன்னா ஒரே ஒரு மீன் மட்டும் தான் கிடக்கு, ரெண்டு கிடக்கு.
பாசில விளாண்டுறாங்க.
ஹிந்திக்காரனா கை தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிருப்பானு, ஒத்த ஒத்தையாக பிடிச்சிருப்பானோ மணிக்கணக்கில் இருந்து. இந்த மீன் டேஸ்ட் இருக்குதாண்ணா? ஓடுறா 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 ஓடுறா, மழை மழை மழை. என்ன போச்சு? அப்புறம் ஒரு கச்சால மீன் பிடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் தான், ஒரு ஒன்றரை மணிக்கு தான் ஆச்சு. அடுத்தண்ணா முக்கால் மணிக்கு இருக்குமா? ரொம்ப நேரம் போன மாதிரி இருக்குது. இன்னும் இங்கே ஒன்று நடக்குண்ணா, இன்னும் நடக்கு பாருங்க செருப்புக்கிட்ட. மீனில் பிடிச்சி அங்கே இங்கே போடாங்க. நல்ல ஒரு மழை மழை பெஞ்சிட்டே இருக்குது. மீன் பிடிச்சிட்டு வந்துகிட்டே இருக்காரு இங்கே வேலை பண்ணு. இப்போ அவர் வீசிட்டே நிற்பார். எனக்கு டைம் ஆகிட்டு. சரி நட்புகளை, இன்னொரு பெரிய மீன் பிடிக்கக்கூடிய வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஏகப்பட்ட மீன் பிடிக்கக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.